அனைவருக்கும் வணக்கம். ஒருத்தர் வந்து மளிகை கடை ஓப்பன் பண்ணுறாரு. ஆனால் என்னென்னா, ஆரம்பித்து 2 மாதம் 3 மாதம் ஆயிடுச்சு, அவருக்கு வியாபாரம் நல்லாவே போகலை. அவருக்கு ஒரே மனக்கவலை, என்னடா வியாபாரமே நல்லா போக மாட்டேதுன்னு மன வருத்தம். அப்புறம் வழக்கம் போல் காலையில் கடைக்கு போயிட்டுருக்கிறாரு. போகிற வழியில் ஒரு 5 ரூபா காசு கிடக்குது, பார்க்குறாரு. சரி, கண்டெடுத்த காசு அதிர்ஷ்டம்னு சொல்லுவாங்க, இதை எடுத்து நேரம் நல்லா இருக்குமான்னு பார்க்கலான்னு எடுத்துக்கிறாரு. ஆனால் அந்த காசு ரொம்ப கருப்பாக ஒரு மாதிரி அழுக்காக இருக்குது. இருந்தாலும் அவர் பாக்கெட்டுக்குள்ளே போட்டுக்கிறாரு. என்ன ஆச்சரியம் அப்படின்னா, அந்த அன்னைக்கு வியாபாரம் நல்லா நடக்குது, நிறையா சம்பாதிக்கிறாரு. உடனே அவருக்கு ஒரே சந்தோஷம், ஓகே இந்த காசு வந்த நேரம்தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காசை கர்ச்சீப்பில் முடிஞ்சு வச்சுக்கிறாரு. அப்புறம் ஒரு மாதம் ஆயிடுது, வியாபாரம் நல்லா போகுது. அப்புறம் ஒரு நாள் வந்து சரி வீட்டில் இருக்கும்போது அந்த காசை மறுபடியும் ஒருக்கா பார்க்கலான்னு சொல்லிட்டு அந்த கர்ச்சீப்பை வந்து திறந்து பார்க்குறாரு. அவர் வச்ச காசு காணோம், வேறு 5 ரூபா காசு இருக்குது. பயங்கரமாக ஒரு கோவம் வந்துடுது, கத்துறாரு. அப்புறம் மனைவி ஒடியாரா, ஏன் இப்படி கத்துறீங்க அப்படின்னு சொன்னதுக்கு, இல்லை இதில் நான் ஒரு 5 ரூபா காசு வச்சுருந்தேன், அந்த காசு நல்லா நினைவு இருக்குது, கருப்பாக ஒரு மாதிரி இருக்கும், இப்போ வேறு காசு இருக்குது, இந்த காசு வந்து கோல்டன் கலரில் இருக்குது அப்படின்னு சொல்லி கத்துறாரு. உடனே அங்கே விளையாண்டுட்டு இருந்த பையன், அப்பா நான் தான் அந்த காசு எடுத்தேன், ஐஸ்காரன் வந்தான், நீங்கள் ஒரு நாள் தூங்கிட்டு இருந்தீங்க, அப்போ நான் தான் எடுத்து என்னமோ கர்ச்சியில் முடிஞ்சு வச்சுருந்தீங்க, என்னென்னு பார்த்தா 5 ரூபா காசு இருந்தது, ஐஸ்காரனுக்கு கொடுத்துட்டு ஐஸ் வாங்கி சாப்பிட்டேன். அப்புறம் எனக்கு என்னமோ உள்ளுக்குள்ளே பயமாகவே இருந்துச்சு, நீங்கள் திட்டுனா என்ன பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஒரு அம்மா வந்து கடைக்கு போயிருந்தாங்க. வந்தோடனே அம்மாட்ட 5 ரூபா காசு வாங்கி இதில் வச்சு முடிஞ்சு வச்சுட்டேன், நீங்கள் முடிஞ்சு வச்ச மாதிரி அப்படின்னு சொல்கிறான். உடனே அவங்க அப்பா கத்துறாரு, டே அது அதிர்ஷ்ட காசுடா, அது வந்த நேரம்தான் கடையில் வியாபாரமெல்லாம் நல்லா போச்சு, ஏன்டா இப்படி பண்ணுன, அந்த காசு இப்போ ஐஸ்காரன்ட்டு போயிடுச்சு, அவனை முதல்ல கண்டுபிடிக்கணும், அந்த காசை வாங்கணும்னு சொல்கிறாரு. மனைவி வந்து சிரிச்சுக்கிட்டு என்ன சொல்கிறா, நீங்கள் என்ன முட்டாளா, அவன் எப்போ ஐஸ் வாங்கினான்னு அவன்கிட்ட கேளுங்க அப்படிங்கிறாங்க. எப்போ வாங்கினேன்? அப்பா நான் வாங்கி ஒரு 20 நாள் இருக்குங்கப்பா அப்படிங்கிறான். அப்புறம் மனைவி எடுத்து சொல்கிறா, நீங்கள் சம்பாரிச்சது நம்ம கடையில் வியாபாரம் நல்லா நடந்ததுக்கு காரணம் உங்களுடைய உழைப்பும் உங்களுடைய நம்பிக்கையும், ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி. இந்த காசு வந்த நேரம் நம்ம வியாபாரம் நல்லா போகும் நல்லா போகும்னு நினச்சிட்டே நீங்கள் வேலை செஞ்சுருக்கிறீங்க, உங்கள் உழைப்பு தான் அதுக்கு காரணம் அப்படின்னு மனைவி, அதாவது நம்பிக்கை. ஸோ நம்ம நம்பிக்கையோடு என்ன செஞ்சாலும் கண்டிப்பாக வந்து நமக்கு பாசிட்டிவ் ரிசல்ட் தான் வரும்னு சொல்லி எடுத்து சொல்கிறா. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.